karur Mariamman ஆலயத்தில் Vaikasi திருவிழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சி ஆட்டம் பாட்டத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ Mariamman ஆலயத்தில் Vaikasi பெரும் திருவிழா கடந்த 12ஆம் தேதி கம்பம் போடும் நிகழ்வுடன் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த திங்கள் அன்று Mariamman திருத்தேர் நடைபெற்ற நிலையில் திங்கள், செவ்வாய் ஆகிய இரு தினங்களிலும் அமராவதி ஆற்றிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அக்னி சட்டி, பால் குடம், தீர்த்த குடம், கரும்பு தொட்டில் உள்ளிட்ட நேர்த்தி கடனை செய்தனர். இந்நிலையில் இரவு தொடங்கிய Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சி அதிகாலை 4 மணி வரை நடைபெற்றது. குறிப்பாக வெங்கமேடு, NSK நகர், பாலமாபுரம், நீலிமேடு ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமான Devendra Kula Velalar சார்பாக மாவிளக்கை எடுத்து வந்து மாரியம்மனுக்கு படைத்தனர். ஆட்டம் பாட்டத்துடன் நடைபெற்ற Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சியை காண ஏராளமான பொதுமக்கள் ஆலயம் வருகை தந்து நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். இன்று நடைபெற்ற Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக கிறிஸ்டின் மற்றும் முஸ்லிம் வேடமடைந்து Mavilakku ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து அனைவரும் சுவாமி தரிசனம் செய்த பிறகு அதிகாலை 4 மணி அளவில் Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சி சிறப்பாக நிறைவு பெற்றது. Devendra Kula Velalar Mavilakku நிகழ்ச்சியை ஒட்டி karur நகர போலீசார் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
அம்மா பூவாத்தா பாத்திரம் பார்த்து பிச்சையிடும் வலங்கியம்மா சென்னாத்தா கிழக்கு காத்த மாறி நீ உடம்பு சிலுக்கிற மகுடி ஓச தேவதையே முத்து மாரியே நீதி சுமந்து காப்பவளே.